Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு ஒரு gift அனுப்பியிருக்காங்க. என்ன கிஃப்ட்டுன்னு வந்து எனக்கே தெரியல. ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப thank you. உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க பிரிக்கலாம். என்ன கிஃப்ட்டுன்னு தெரியல, ஃபஸ்ட் டைம் நமக்கு வந்து வந்திருக்கு. உள்ள என்ன இருக்குன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ண. வாவ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சத்தியமாக ஓப்பன் தான் பண்ணல, உங்களுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கேன். வாவ், செம! இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க, வந்து நமக்கு வந்து ஃப்ளாஸ்க் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக ரெண்டு கப்பு தெரியுதா? குட்டி குட்டி கப்பு. எங்கேயாவது இருந்தால் ஈஸியாக ட்ராவலுக்கெலாம் வந்து இது பண்ணிட்டு போகலாம். செம்மையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம. பாருங்க, இதான் அமைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. Hot and cold ரெண்டுமே, கூலிங்கும் எடுத்துகிட்டு போகலாமா, அப்படியே இதாக இருக்குமா. சூடாக எது வச்சாலுமே வந்து ரொம்ப ரொம்ப லாங் ஸ்டேவாக இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. 12 ஹவர்ஸ் ஹாட்டாக இருக்கும், கூலிங்காகவும் இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது. வாவ், சூப்பருங்க. Thank you, thank you so much.